அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்ட வழக்கை நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சற்று முன்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையை சிறப்பு புலனாய்வு குழு சமர்ப்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அந்த குற்றப்பத்திரிகையில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்கிற தகவல் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருப்பதுதான் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். 2 மாத காலம் ஆகுதுங்க இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டு. இந்த 2 மாத காலத்தில் தொடர்ந்து இந்த வழக்கு குறித்து நம்ம பேசிகிட்டே வர்றோம். மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் எழுப்பியும் இந்த வழக்கு குறித்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு தகவலையும் மக்களுக்கு கொடுத்தும் நம்ம நிறைய கேள்விகளையும் எழுப்பி தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டே வர்றோம். ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த வழக்கு குறித்து பேசுகிற போது பலர் என்ன கருத்தை முன்வைப்பாங்க, கமெண்ட் பாக்ஸில் என்ன எழுதுவாங்க அப்படின்னா, தேவையில்லாமல் நீங்கள் இதை பேசிகிட்டு இருக்கிறீங்க, இந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் வராது, அதாவது யார் அந்த சாருங்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கவே செய்யாது, வேறு எல்லாம் நடக்கும், மற்ற தகவல்கள் எல்லாம் வெளியே வரும், யார் அந்த சாருங்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கவே செய்யாது என்று சொல்லி பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தே வந்தார்கள். நாம் என்ன சொல்லிட்டு வந்தோம்னா, இல்லை சிறப்பு புலனாய்வு குழு நல்ல முறையில் விசாரணை நடத்துவார்கள், விசாரணையின் முடிவில் யார் அந்த சாருங்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கும் என்று தான் நாமும் சொல்லி வந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த குற்றப்பத்திரிகையில் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று வந்திருப்பது உண்மையிலே நமக்கு ஏமாற்றத்தை தான் தருகிறது என்று சொல்லலாம். இந்த யார் அந்த சாருங்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா, இந்த கேள்வி ஏதோ ஒரு கற்பனைவாதத்தில் வைக்கப்பட்ட கேள்வி அல்ல, ஏதோ வெறும் அரசியல் காரணங்களுக்காக வைக்கப்பட்ட கேள்வி அல்ல. இந்த கேள்வி எங்கிருந்து ஆரம்பித்ததென்றால் அந்த மாணவியினுடைய புகாரில் இருந்து ஆரம்பித்தது. அந்த மாணவி என்ன சொன்னாங்க புகாரில்? ஞானசேகரன் ஒரு சாருடன் அலைபேசியில் பேசினான், பேசிவிட்டு அந்த சாரோடு நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஞானசேகரன் தன்னிடம் சொல்லியதாக அந்த மாணவி புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான், அந்த புகாரிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் அப்போ ஞானசேகரன் மட்டுமல்ல, வேறு ஏதோ ஒரு சார் இதில் இருக்கிறார், ஏதோ ஒரு முக்கியமான நபர் இதில் இருக்கிறார் என்கிற கேள்வி யார் அந்த சார் என்கிற கேள்வியாக எழுப்பப்பட்டது. இப்போ அப்படி யாருமே இல்லை என்றால் அப்போ மாணவியினுடைய புகாரை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? எப்படி எடுத்துக்கொள்வது? அப்போ நடக்காத ஒன்றை மாணவி சொன்னாரா? எப்படி நாம் இதை பார்ப்பது? நமக்கு என்ன இதில் கவனிக்க வேண்டிய செய்தி இருக்குது அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பாருங்கள், இந்த வழக்கு ஞானசேகரனை மட்டுமே சுற்றி தான் நகர்ந்தது. ஞானசேகரனை தாண்டி ஒரு இன்ச்சு கூட இந்த வழக்கு நகரலை. ஞானசேகரன் திருடினான், ஞானசேகரன் மீது ஏற்கனவே 3 முறை குண்டாஸ் போடப்பட்டது, தார் ஜீப்பை வாங்கினான், தார் ஜீப்பில் திருடினான், அவன் பண்ணை வீடு வைத்திருந்தான், இப்படி நிறைய தகவல்கள் எல்லாம் வெளியானது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை சுற்றி மட்டும்தான் வெளியானது. இதை தாண்டி ஞானசேகரன் யாருடனெல்லாம் தொடர்பில் இருந்தான் என்கிற செய்திகளும் தகவல்களும் கூட வெளியே வரல. ஒரே ஒரு இடத்துல ஒரு செய்தி வந்தது. சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் ஞானசேகரன் அடையாறு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய 6 காவலர்களுடன் தொடர்பில் இருந்ததாக அந்த காவலர்களுடைய அலைபேசிகளை எல்லாம் பார்க்கிற போது அவர்களும் ஞானசேகரனோடு அடிக்கடி அழைப்பில் பேசியதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. இதை தாண்டி ஞானசேகரன் வேறு யாருடன் எல்லாம் பேசினான் என்கிற தகவல்கள் செய்திகள் எதுவுமே வெளியாகாமல் தான் இருந்தே வந்தது. இப்போ ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று சொல்லி இருப்பதென்பது கூடுதல் சந்தேகத்தை தான் இந்த குற்றப்பத்திரிகையின் மீதே எழுப்புகிறது. ஆரம்பத்திலிருந்தே காவல்துறையும் திமுக அரசும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த வழக்கு குறித்து யாருமே பேசிவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இது குறித்த துண்டறிக்கைகள் கொடுப்பதற்கு கூட அனுமதி மறுக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை எதிர்த்து அதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு போராட்டம் நடத்தப்பட இருந்தது. அந்த போராட்டத்தில் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கலந்து கொள்ள வருகிறார். அவரை பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க விடாமல் கைது செய்தது காவல்துறை. அந்த அளவிற்கு இது குறித்து யாருமே பேசிவிடக்கூடாது என்பதில் திமுக அரசு ரொம்ப தெளிவாக இருந்தது. ஆரம்பத்திலேயே காவல் ஆணையர் மதிப்பிற்குரிய அருண் அவர்கள் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற போதே ஞானசேகரன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்றாரு. அதை உயர்நீதிமன்றம் கண்டிக்கிறது. உயர்நீதிமன்றம் கண்டித்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் தமிழக அரசு போய் வாதாடுகிறது. அப்போ இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த வழக்கில் இருந்த கேள்விகளும் மர்மங்களும் இப்போது வரைக்கும் அப்படியே தான் இருந்து வருகிறது. இந்த வழக்கை காவல் ஆணையர் அருண் அவர்களுக்கு கீழ் உள்ள அந்த காவல்துறையினர் சரியாக விசாரிக்க மாட்டார்கள் என்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவையே உருவாக்கியது. சிறப்பு புலனாய்வு குழு நல்ல முறையில் விசாரணையை நடத்துவார்கள், உண்மையை கண்டுபிடிப்பார்கள், யாரையும் தப்பிக்க விடமாட்டார்கள் என்றுதான் உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. சிறப்பு புலனாய்வு குழு வந்ததுமே பலரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இனி இந்த வழக்கில் உண்மை கிடைக்கும், இந்த வழக்கில் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் எல்லாம் கிடைத்துவிடும் என்று பலர் நம்பினார்கள். ஆனால் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய நடவடிக்கையே ஒரு சில இடங்களில் சந்தேகத்தை எழுப்பியது. உதாரணத்திற்கு பத்திரிகையாளர்களுடைய அலைபேசியை எல்லாம் பறித்து வைத்தார்கள் இல்லையா? அப்போ அது குறித்து நீதிமன்றமே கண்டித்தது சிறப்பு புலனாய்வு குழுவை. அது மட்டுமல்லாமல் சைபர் கிரைம் டிஎஸ்பி அவர்கள் அவர் இந்த குழுவிலிருந்து வெளியேறினார் இல்லையா? சிறப்பு புலனாய்வு குழு என்னை சரியாக வேலை செய்ய விடலை, என்னை எனக்கு நிறைய அழுத்தங்கள் தருகிறார்கள், அதனால் நான் இந்த குழுவை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொல்லி அவர் வெளியேறினார் இல்லையா? இதெல்லாம் நிறைய சந்தேகங்களை சிறப்பு புலனாய்வு குழு மீது ஏற்கனவே ஏற்படுத்தி இருந்தது. இப்போது வரைக்கும் அந்த சைபர் கிரைம் டிஎஸ்பி என்ன காரணத்திற்காக சிறப்பு புலனாய்வு குழுவின் மீது குற்றச்சாட்டுகளை வைத்து வெளியேறினார் என்கிற தகவல்கள் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய செயல்பாடுகள் மீதே சந்தேகங்கள் இருக்கிற போது சிறப்பு புலனாய்வு குழு சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த குற்றப்பத்திரிகையை அப்படியே ஏற்கலாமா, இல்லை அது கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியதா என்கிற பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு புலனாய்வு குழு மாணவியிடம் நடத்திய அந்த விசாரணையில் மாணவி ஞானசேகரன் ஒரு சாருடன் பேசியது உண்மைதான் என்பதை மறுபடியும் ஒத்துக்கொண்டதாக வாக்குமூலம் கொடுத்ததாக ஊடகங்களில் செய்திகள்லாம் வெளியாகுது. எல்லா ஊடகங்களிலும் அந்த செய்திகள் வெளியாகிறது. அதை பலரும் எடுத்து பேசுகிறார்கள். திடீரென்று காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வருகிறது, இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அந்த தகவல் வந்து பொய்யான தகவல், ஆதாரம் இல்லாத தகவல் என்று சொல்லி காவல்துறை தரப்பில் அதை மறுக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அது குறித்து எந்த மறுப்புமே தெரிவிக்கல. அப்போதே ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு தான் காவல்துறையும் தமிழக அரசும் இந்த அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க, இந்த வேலையெல்லாம் செய்கிறார்கள் என்கிற சந்தேகங்கள் எல்லாம் அப்போதே எழுப்பப்பட்டது. இப்போ ஞானசேகரன் மட்டும்தான் இதில் இருக்கிறான் என்று குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் பார்க்கிற போது, அப்போ இது நாள் வரைக்கும் இந்த வழக்கு குறித்து மக்கள் எழுப்பிய கேள்விகள் எல்லாம் சரிதானோ என்கிற சந்தேகம் உறுதியாகிறது. இப்போது இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அடுத்து என்ன நடக்கும்? இப்போ அடுத்து வாதங்கள் நடக்கும், இருதரப்பு வாதங்களும் நடக்கும். பார்ப்போம் அதில் என்னென்ன வாதங்கள் வைக்கப்படுகிறது. நீதிமன்றம் இந்த குற்றப்பத்திரிகையை கேள்வியாக எழுப்புகிறதா, இதில் கூடுதலாக கேள்விகளை நீதிமன்றம் எழுப்புகிறதா? ஏன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து எப்படியும் இதில் கேள்விகள் எல்லாம் எழுப்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அரசு ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கான வேலையை தான் செய்யுது. அதனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் மீதெல்லாம் நமக்கு வந்து அவரெல்லாம் இதில் சரியான முறையில் வாதாடுவார் என்றெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. அவர் எப்படி வாதாடுவார் என்று எல்லோருக்குமே தெரியும். சில வழக்குகளில் எல்லாம் குற்றப்பத்திரிகை ஒரு குற்றப்பத்திரிகை அல்ல, கூடுதலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் கூட அமலாக்கத்துறை கூடுதலாக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார்கள். எங்களிடம் கூடுதலாக சில ஆதாரங்களும் சாட்சிகள் எல்லாம் கிடைத்தது என்று சொல்லி. அப்போ அதே போன்று இந்த வழக்கில் கூடுதலாக ஏதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்றால் 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருந்தது இல்லையா? அப்போ அதனால் அவசர அவசரமாக விரைந்து விரைந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார்களா, கூடுதலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனாலும் ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்கிற ஒரு முடிவுக்கு சிறப்பு புலனாய்வு குழு வந்திருக்கிறது என்றால் அது ரொம்ப ஆச்சரியமானதாகத்தான் இருக்கிறது. இப்போ மாணவியினுடைய புகாரின் அடிப்படையில் தான் இந்த கேள்வி எழும்பியது. இப்போ அந்த மாணவியினுடைய புகாரே கேள்விக்குள்ளாகிறது இல்லையா, இன்னொருவர் இல்லை என்று சொன்னால் அப்போ இதை நம்ம எப்படி பார்ப்பது?
இது வந்து ஆரம்பத்திலிருந்தே மர்மங்களும் கேள்விகளும் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. உண்மையிலே சிறப்பு புலனாய்வு குழுவின் மீது நம்பிக்கை வைத்து சிறப்பு புலனாய்வு குழு அந்த சாரை கண்டுபிடிப்பார்கள் என்று நம்பியவர்கள் எல்லோருக்கும் பெருத்த ஏமாற்றமாகத்தான் இந்த வழக்கு இருக்கிறது. இதில் வந்து இப்போ அந்த மாணவியினுடைய மனநிலை என்னவாக இருக்குங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? மாணவி சொல்கிறாங்க, ஆமாங்க ஒருத்தன் இருந்தான், ஒரு சாரோடு பேசியது உண்மைதான் என்று சொல்லி மாணவி சொல்கிறார். ஆனால் ஞானசேகரன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டதாக சிறப்பு புலனாய்வு குழு சொல்கிறது என்றால், இப்போ இதை பார்க்கக்கூடிய அந்த மாணவியினுடைய மனநிலை என்னவாக இருக்கும் பார்ப்போம். இதில் வந்து இப்போ தான் முதல் கட்டமான தகவல் வந்திருக்கிறது. அடுத்தடுத்து கூடுதலாக ஏதாவது தகவல்கள் வருகிறதா என்று நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடந்தாலும் இந்த யார் அந்த சாருங்கிற கேள்விக்கான பதில் கிடைப்பது வரைக்கும் இது குறித்து எல்லோரும் பேசிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். இதெல்லாம் அப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க என்று சொல்லி நாம் பேசாமல் எல்லாம் இருக்க முடியாது. இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமானது. ஏனென்றால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கேள்வி யார் அந்த சாருங்கிற கேள்வி எழும்பியது மாணவியினுடைய புகாரில் இருந்துதான் எழும்பியது. இது சாதாரணமாக எல்லாம் கடந்து சென்று விட முடியாது. பார்ப்போம் அடுத்து இந்த வழக்கில் என்னென்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான வாதங்கள் நடக்க போகிறது, நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது என்பதை நம்ம பார்ப்போம். இப்போ சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய குற்றப்பத்திரிகையோடு முடிந்து போவதில்லை. நீதிமன்றம் இதை எப்படி பார்க்கிறது, நீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எழுப்ப போகிறது, அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.